இரண்டாம் பாகத்தால் ஷங்கரை போல் மோசம் போன 6 இயக்குனர்கள். உண்மையான வெற்றிக்கனியை ருசித்த சுந்தர் சி. முதல் பாகத்தை நம்பி இரண்டாம் பாகம் எடுத்து தான் சம்பாதித்த மொத்த பெயரையும் கோட்டை விட்ட இயக்குனர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி சமீபத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியன் 2 படம் ஷங்கர் சம்பாதித்த பெயருக்கெல்லாம் பங்கம் ஏற்படுத்தியது. ஷங்கரை போல இதற்கு முன் பெயரை தொலைத்த 6 இயக்குனர்கள். லிங்குசாமி. 2005ஆம் ஆண்டு லிங்குசாமி இயக்கிய சண்டைக்கோழி படம் நடிகர் விஷாலுக்கு திருப்பு முனையாக அமைந்தது. ரஜினி முதல் கமல் வரை அனைவரும் இந்த படத்தை பார்த்துவிட்டு லிங்குசாமியை பாராட்டி தள்ளினார்கள். 2018ஆம் ஆண்டு இதன் இரண்டாம் பாகம் வெளிவந்து படுமொக்கை வாங்கியது. சமுத்திரக்கனி. 2009ஆம் ஆண்டு வெளிவந்த நாடோடிகள் படத்தின் முதல் பாகம் சக்கப்போடு போட்டது. உண்மை கதைகளை கையாளும் சமுத்திரக்கனி அதன் இரண்டாம் பாகத்திற்கு ஆசைப்பட்டு மொத்த பெயரையும் கெடுத்து கொண்டார். 2020இல் வெளிவந்த இப்படம் தோல்வியை சந்தித்தது. அதேபோல் அப்பா படத்தின் இரண்டாம் பாகத்திலும் மோசம் போனார். பி வாசு. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த சந்திரமுகி படத்தின் இரண்டாம் பாகம் பி வாசுவுக்கு பெரிய அடியாக அமைந்தது. 60 கோடிகளில் எடுக்கப்பட்ட இந்த படம் அதில் பாதி கூட வசூலிக்கவில்லை. இந்த படத்தில் லைகா நிறுவனம் பெரும் நஷ்டத்தை சந்தித்தது. அர்ஜுன். அர்ஜுன் நடித்து இயக்கிய ஜெய்ஹிந்த் படம் இரண்டாம் பாகம் முதல் பாகம் அளவிற்கு போகவில்லை. இந்த படம் அர்ஜுனுக்கு பெரிய அடியாய் அமைந்தது. ஜெய்ஹிந்த் இரண்டாம் பாகத்திற்கு பிறகு அவர் படம் இயக்குவதை நிறுத்திவிட்டார். KV Anand. நடிகர் ஜீவா கெரியரில் ஒரு திருப்பு முனையாக அமைந்த படம் கோ. 2011ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படம் அதிரி புதிரி ஹிட் அடித்தது. இதை நம்பி இதன் இரண்டாம் பாகத்தை பாபி சிம்ஹாவை வைத்து எடுத்து மோசம் போனார் KV Anand. உரியடி விஜயகுமார். இலசு முதல் பெருசு வரை தன்னுடைய உரியடி படத்தில் கவர்ந்து விட்டார் இயக்குனர் விஜயகுமார். தான் இயக்கி நடித்த உரியடி படத்தின் முதல் பாகம் சக்கப்போடு போட்டது. அதன் பின் 2019இல் இதன் இரண்டாம் பாகத்தை எடுக்க ஆசைப்பட்டு கோட்டை விட்டார் விஜயகுமார். இதுவரை இந்த ஆண்டு ஆகஸ்ட் இறுதி வரை தமிழில் மொத்தம் 115 படங்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் உண்மையான வெற்றி கனியை ருசித்தது சில படங்கள் மட்டும்தான். கமர்ஷியல் ஹிட், பிளாக்பாஸ்டர் கலெக்ஷன் என படங்கள் வசூலித்தாலும் உண்மையாக வெற்றி பெற்று 50 நாட்களுக்கும் 100 கோடிகளுக்கும் வசூலித்தது சொற்ப படங்கள் மட்டுமே. அப்படி மொத்த தமிழ் சினிமாவும் கொண்டாடும் வகையில் 4 படங்கள் மட்டுமே பெருமையை பெற்றுள்ளது. ஜனவரி மாதம் பொங்கல் தினத்திலிருந்து படங்கள் வெளிவர தொடங்கியது. அந்த மாதத்தில் மட்டும் 16 படங்களும் பிப்ரவரி மாதத்தில் 21 என ஒவ்வொரு மாதத்திலும் சீரான இடைவெளியில் படங்கள் வெளிவந்தன. அப்படி இதுவரை மக்கள் மனதில் இடம்பெற்ற படங்கள். அயலான். சிவகார்த்திகேயன் நடிப்பில் 2024 தைப்பொங்கலுக்கு வெளியான படம் அயலான். பண பற்றாக்குறை காரணமாக 4 வருடங்கள் தாமதமாக இந்த படம் வெளியானது. ஒட்டுமொத்தமாக 75 கோடிகள் வசூலித்து கமர்ஷியல் ஹிட் ஆனது. அரண்மனை 4. தரமான கோடை விடுமுறையில் அனைவருக்கும் ரசிக்கும்படி சுந்தர்சி கொடுத்த படம் அரண்மனை 4. மொத்தமாக 40 கோடிகளில் உருவாக்கப்பட்ட இந்த படம் 100 கோடிகளுக்கு மேல் வசூலித்தது. ஒரு பக்கம் IPL, மறுபக்கம் தேர்தல் என வந்தாலும் இந்த படம் தனி சாதனை செய்தது. கருடன். சூரி ஹீரோவாக நடித்த இரண்டாவது படம் கருடன். ஏற்கனவே வெற்றிமாறனின் விடுதலை படத்தில் ஹீரோவாக அடியெடுத்து வைத்தார். சசிகுமார், உன்னி முகுந்தன் என பல ஹீரோக்கள் நடித்திருந்தாலும் சொக்கனாக சூரியின் நடிப்பு தனி சிறப்பு. 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 60 கோடிகள் வசூலித்து சாதனை படைத்தது. மகாராஜா. விஜய் சேதுபதியின் 50வது படமான மகாராஜா 100 கோடிகள் வசூல் செய்தது. தரமான திரைக்கதையினால் பட்டையை கிளப்பினார். இந்த படத்தின் இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன். கிட்டத்தட்ட அனைத்து தியேட்டர்களிலும் 50 நாட்கள் வரை இந்த படம் ஓடி சாதனை செய்தது.